பெருநகர சென்னை மாநகராட்சி சிங்கார சென்னை 2.0 நிதியிலிருந்து பல்லவன் சாலையில் புதிதாக அமைக்கப்பட்ட திரு. வி. க. நகர் கால்பந்து விளையாட்டுத் திடல் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு. மு. க. ஸ்டாலின் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. திட்ட மதிப்பீடு 330 லட்சங்கள். நாள் 20/10/2023. வார்டு 67, பகுதி 16, மண்டலம் 6. எப்பொழுதாவது இந்த இடத்தில் நடைபயிற்சி செய்வது உண்டு. இன்று பார்த்தால் பலரை நம்மால் காண முடியும். இவர்கள் எல்லாம் நடைபயிற்சி செய்பவர்கள்தான். தினமும் இவர்கள் இங்கே வந்து காலையில் வந்து, காலையிலும் சரி மாலையிலும் சரி வந்து இவர்கள் நடைபயிற்சி செய்வார்கள். உள்ளே அந்த கால்பந்து மைதானத்திலே எல்லோரும் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. காலையிலே சிலருக்கு நடைபயிற்சி, சிலருக்கு விளையாட்டு பயிற்சி, கால்பந்து பயிற்சி. இதெல்லாம் பார்ப்பது மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது. இதுபோல தோட்டத்தை அமைத்து அதை பார்க்கும் பொழுதும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது. நான் விடியற்காலையிலேயே 5 மணிக்கு 6 மணி வரை நான் நடைபயிற்சி முடிந்துவிட்டது. இந்த வழியாக வந்ததால் இதை நான் படமாக்குகிறேன்.